என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாளினுடைய தியான பகுதி 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்கின்ற தலைப்பு. நாளுக்கு நாள் விருத்தி அடைவோம். தேவனாய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து வளர்ந்து செழித்து பெருக வேண்டும் என்பது ஆண்டவருடைய ஆசை. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அதன் காரணம் என்ன என்று நாம் பார்க்கும்போது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். தாவீது தேவனோடு இருந்தார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரும் தாவீதோடு இருந்தார். ஆகவே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு இருந்தது நிமித்தமாக அவன் கையிட்டு செய்யும் சகல காரியங்களும் தேவனாகிய கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். தாவீது தேவனை பிரியப்படுத்தி வாழ்ந்தார். ஆகவே தேவன் தாவீதின் மேல் பிரியம் கொண்டு அவன் கையிட்டு செய்யும் சகல காரியங்களில் அவனை ஆசீர்வதித்து நாளுக்கு நாள் விருத்தி அடைய வைத்து அவனை ஆசீர்வதித்து உயர்வடைய செய்து மேன்மைகளை காண செய்து கனப்படுத்தினார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையில அந்த நாளுக்கு நாள் விருத்தி அடையக்கூடிய அந்த அனுபவம் இல்லாதபடிக்கு பின்வாங்கக்கூடிய, நாளுக்கு நாள் குன்றி போகக்கூடிய, குறைந்து போகக்கூடிய அனுபவம் உள்ளவர்களாக நாம் ஒருவேளை வாழ்ந்திருப்போம் என்றால் அது என்ன என்று, அது எதனால் என்று நீங்களும் நானும் சற்று யோசனை பண்ணி சிந்தித்து பார்க்க கர்த்தருக்குள்ளாக நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சில நேரங்களில் அவர் விரும்பும் காரியங்களை நாம் செய்யாமல், அவரை பிரியப்படுத்தாமல், மனுஷரை பிரியப்படுத்தி மனம் போன போக்கில் வாழ்ந்து அவருக்கு விரோதமான காரியங்களை செய்து அவரை மனம் வருந்த செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை பிரியப்படுத்த முடியாத ஒரு வாழ்க்கை வாழும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாதபடிக்கு நம்முடைய கிரியைகளே அதற்கு மிகுந்த தடையாய் மாறி போய்விடுகிறது. ஆகவே கர்த்தர் நாம் நம்முடைய வழிகளிலே கர்த்தரை துக்கப்படுத்தும் போது, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் போது கர்த்தர் துக்கப்படுகிறார். கர்த்தர் துக்கப்பட்டு நம்மை விட்டு ஆசீர்வதிக்க முடியாதபடி அந்த காரியங்கள் அவரை தடை செய்யக்கூடிய ஒரு தடையின் காரணிகளாக மாறி போகிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரை நாம் எங்கே துக்கப்படுத்தணும், எங்கே வேதனைப்படுத்தணும், எங்கே துயரப்படுத்தணும், எங்கே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையுடைய உள்ளான நிலைகளை கண்டு மனம் வருந்தினார், வேதனைப்பட்டார் என்கின்ற நிலைகளை நீங்களும் நான் நன்றாக அறிந்து கடவுளை பிரியப்படுத்தும்படியாக அவைகளை எல்லாம் கடவுள் சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டுவிட்டு கடவுளை பிரியப்படுத்தி ஒரு வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிக்கும் போது நீங்களும் நாளும் தாவீது போல நாளுக்கு நாள் பலுகி பெருகி விருத்தி அடையக்கூடிய அந்த மேன்மையுள்ள ஆசீர்வாதத்தை நம்மாலும் ருசிக்க முடியும். தாவீது பெருகியதன் காரணம் என்ன என்று நீங்கள் முதலாவது பார்க்கும்போது பாருங்கள், தாவீது தேவனோடு இருந்தது நிமித்தமாக அவன் கையிட்டு செய்யும் சகல வேலைகளையும் தேவனாய கர்த்தர் ஆசீர்வதித்து அவனை நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்தார், பலுக பண்ணினார், பெருக பண்ணினார், செழிக்க செய்தார். அப்ப இவ்வளவு பெரிய மகத்தான உயர்வையும் மகத்தான ராஜ மேன்மையும் தாவீது அடைந்ததற்கு மகத்தான உயர்வையும் மகத்தான ராஜ்ய மேன்மையும் தாவீது அடைந்ததனுடைய பின்னணியை பார்க்கும்போது முதலாவது காரணம், எல்லாவற்றுக்கும் மேலாக தாவீது மனிதரை பிரியப்படுத்தி வாழாதபடிக்கு தேவனை பிரியப்படுத்தி வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் தேவனாய் கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்தார்.
என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், அநேக நேரங்களில் நாம் இந்த உலகத்தை பிரியப்படுத்துபவர்களாக, உலக மனிதர்களை பிரியப்படுத்துபவர்களாக, உலகத்தினுடைய காரியங்களை பிரியப்படுத்துபவர்களாக நாம் வாழும்போது நாம் தேவனை பிரியப்படுத்த மறந்து போகிறோம். ஆகவே நாம் தேவனை பிரியப்படுத்தாதபடி உலகத்தை பிரியப்படுத்தும் போது தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அது ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. இன்று ஒரு தீர்மானம் எடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இன்று முதல் தேவனாய் கர்த்தர் ஒருவரை தான் பிரியப்படுத்தி வாழப்போகிறேன், அவரைத்தான் என்னுடைய வாழ்க்கையில முன்வைத்து நோக்கப் போகிறேன், அவர் ஒருவர் தான் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் முதன்மையானவர் என்று உங்களுடைய வாழ்க்கை கடவுளுடைய கரங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து அவரை பிரியப்படுத்தி வாழும்போது தாவீதை போல நீங்களும் நானும் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து பலுகி பெருகி செழித்து வாங்க முடியும். இரண்டாவதாக, தன்னை சகல காரியங்களில் வழி நடத்தும்படி, சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் தாவீதுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவை எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லி தன்னுடைய சகல காரியங்களையும் தேவனாய் கர்த்தரே வழி நடத்தும்படியாக தேவனை மன்றாடினான். கர்த்தர் அவனை வழி நடத்தினார். கர்த்தர் அவன் போக வேண்டிய பாதையை காட்டினார். ஆகவே தேவன் அவனுக்கு ஆசீர்வாத பாதையை, நல்ல வழிகளை, செம்மையான பாதைகளை காட்டியது நிமித்தமாக அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை வழி நடத்தும்படி உங்கள் தேவனுடைய ஆலோசனையை கேட்டு காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து பலுக பெருகி செழித்துவாங்க செய்வார். மூன்றாவது காரியம், நீங்களும் தேவ கரங்களில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புவித்து அவருக்கு பிரியமாக நீங்களும் நானும் வாழும்போது தேவன் நம்முடைய கண்களுக்கு இதுகாரும் மறைக்கப்பட்டிருந்த அந்த மறைவான ஆசீர்வாதங்கள், இந்த பகுதியை நான் தியானிக்கும் போது அந்த மறைவான ஆசீர்வாதங்கள் என்கின்ற வார்த்தை என்னுடைய இதயத்திலே வந்து பசுமரத்தாணி போல பதிந்தது. நம்முடைய கண்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில இது நம்முடைய ஜீவிய காலத்துல இதுவரை நாம் எண்ணி பார்த்திராத, நாம் கற்பனை பண்ணி பார்த்திராத, நாம் நினைத்து பார்த்திராத பெரிய காரியங்களை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். பெரிய திட்டங்களை, தீர்மானங்களை நமக்காக வைத்திருக்கிறார். அவை நம்முடைய கண்களுக்கு மறைக்கப்பட்டு போயிருக்கிறது. இந்த உலகத்தை நோக்கி பார்த்து இந்த உலக மனிதர்களை பிரியப்படுத்தி தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும்போது தேவன் அவர் நம்மளுடைய வாழ்க்கை குறித்து வைத்திருக்கிற அந்த திட்டங்களை அறிய முடியாதவர்களாக, பகலிலே குருடர்களைப் போல கண்மயக்கம் கொண்டவர்களாக தடவி தெரியக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்காதபடிக்கு தேவனாய கர்த்தரை நீங்கள் பிரியப்படுத்தும் போது, அவருடைய நல்ல ஆலோசனைகள் நீங்கள் நடக்கும்போது, இதுகாரும் நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்திராத அந்த மகத்தான ஆசீர்வாதங்களை தான் மறைவான ஆசீர்வாதங்கள் என்று வேதத்தில் எழுதுகிறார். அந்த மறைவான ஆசீர்வாதங்களை எடுத்து தேவனாய கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். பாருங்கள், தாவீது தன்னுடைய வனாந்தரத்தில் தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொடுக்கும்போது யாழை மீட்டி அவன் தெரிந்ததெல்லாம் யாழை மீட்டி தேவனை துதித்து தேவனை ஆராதிப்பதுதான். அப்படி ஆராதித்தது நிமித்தமாக அவனுடைய ஆராதனையில் பிரியம் கொண்ட ஆண்டவர் தாவீதின் மீது பிரியம் வைத்தார். அவனை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராயிருந்தார். தாவீது என்ற வார்த்தைக்கு பிரீதியானவன், பிரியமானவன் என்ற அர்த்தம். ஆகவே அவனை பிரியமானவனாக தேவனாய கர்த்தர் கண்டார். அவனை ஆசீர்வதிக்க ஆண்டவரும் பிரியப்பட்டார். பாருங்கள், அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற நேரங்களில் இப்படி சமஸ்த இஸ்ரவேலின் மீதும் 12 கோத்திரங்களை ஆளக்கூடிய ஒரு ராஜரீகமான ராஜ மேன்மை, தான் ராஜா வாவேன் என்பதை அவன் கனவுல கூட நினைத்து பார்க்கவில்லை, சிந்தித்து பார்க்கவில்லை, அவன் எண்ணங்களில் தோன்றவும் இல்லை. ஆனால் அவன் எண்ணங்களில் நிரம்பியிருந்ததெல்லாம் ஆண்டவர் யெகோவா தேவனை அவன் துதித்து ஆராதிக்கூடிய, அவரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை பிரியப்படுத்த வேண்டும், அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற தரிசனம், தன்னுடைய வாழ்க்கையை குறித்த ஒரு தரிசனத்தையும் நோக்கத்தையும் உடையவனாக இருந்தபடினால தன்னை தேவனுக்கு அர்ப்பணித்தான். தேவன் அவன் எண்ணி பார்த்திராத மறைவான ஆசீர்வாதங்களை அவனுடைய கரங்களில் எடுத்து அவனுக்கு கொடுத்து அவனை அனுபவிக்கும்படியாக செய்தார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக மகனாக மகனாக இருப்பது நிமித்தமாக உங்களை இந்த கோணலும் மாறுபாடும் உள்ள சந்ததியிலிருந்து ஆண்டவர் வேறுபடுத்தியிருக்கிறார், வித்தியாசப்படுத்தியிருக்கிறார், பிரித்தெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சந்ததியின் நடுவில் தேவனாய கர்த்தர் உங்களை தம்முடைய பிள்ளைகளாக சுதந்திரமாக மேன்மக்களாக பார்க்கிறார். உங்களை ஆசாரியர்களாக, லேவியர்களாக, பிரபுக்களாக அவனுடைய கரங்களில் எடுத்து அவனுக்கு கொடுத்து அவனை அனுபவிக்கும்படியாக செய்தார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக மகனாக மகனாக இருப்பது நிமித்தமாக உங்களை இந்த கோணலும் மாறுபாடும் உள்ள சந்ததியிலிருந்து ஆண்டவர் வேறுபடுத்தியிருக்கிறார், வித்தியாசப்படுத்தியிருக்கிறார், பிரித்தெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சந்ததியின் நடுவில் தேவனாய கர்த்தர் உங்களை தம்முடைய பிள்ளைகளாக சுதந்திரமாக மேன்மக்களாக பார்க்கிறார். உங்களை ஆசாரியர்களாக, லேவியர்களாக, பிரபுக்களாக, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுக்கிறார். நம்ம அவரை ஆராதித்து தொழுது பணிந்து கொண்டு அவருடைய மகனாக மகளாக வாழும் நல்ல சிலாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கும் போது தம்முடைய பிள்ளைகளுக்குள்ள மகத்தான ஆசீர்வாதத்தை எடுத்து கொடுத்து உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பார். எண்ணாகமம் 24:1 இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியம். இஸ்ரவேலை உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். நீங்கள் நாளுக்கு நாள், நீங்களும் நானும் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்த அந்த ஆசீர்வாதங்களுடைய, அவருடைய ஆசீர்வாதங்களை, அவருடைய மறைவான ஆசீர்வாதங்களை, அவர் நமக்கென்று நியமித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்களும் நானும் ருசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அப்படி என்றால் அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. ஆண்டவர் சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர் நமக்கு தகப்பனாக இருப்பது நிமித்தமாக அவர் காட்டிய பாதைகளில் ஓடி அவருடைய வழிகளில் நடந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்போது ஆண்டவராகிய தேவன் உங்களையும் என்னையும் நம்மையும் தாவீதை போல நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்வார். அந்த சேனைகளின் தேவனாய கர்த்தர் நம்மோடு இருப்பார் என்றால் நாம் நாளுக்கு நாள் விருத்தி அடைகிறவர்களாகவும் பலுகிறவர்களாகவும் பெருகுகிறவர்களாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் உயர்ந்த மேன்மை அடையக்கூடிய மக்களாகவும் தேவனாய கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அதை இந்த உலகத்தின் ஜனங்கள் கண்டு இந்த உலகத்தின் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்படும்படியாக ஆண்டவர் வைப்பார். எந்த இடத்துல தலை தாழ்ந்தமோ, எந்த இடத்துல அவமானப்பட்டோமோ, எந்த இடத்துல நிந்தைகளை சுமந்தமோ, எந்த ஜனத்தால நாம் மனம் நொந்து மனம் கசந்து அழுதமோ, அதே ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக தேவனாய கர்த்தர் அதே இடத்துல நம் தலையை நிமர பண்ணி உயர்த்தி நம்மளை ஆசீர்வதிப்பார். நாம் நாளுக்கு நாள் விருத்தி அடைவதை அவர்களுடைய கண்கள் காணச் செய்வார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கும்போதுதான் இத்தகைய மறைவான ஆசீர்வாதங்களை நாம் எதனால் சகோதரிக்க முடியும்? கர்த்தர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் நமக்குள்ளும் வாழும்போது கர்த்தரை பிரியப்படுத்தி நாம் வாழும்போது, கர்த்தருக்குள்ளாக நாம் வாழும்போது நம்முடைய ஆசீர்வாதங்களும் நாளுக்கு நாள் பலுகி பெருகி விருத்தி அடைந்து செழித்தோங்க ஆரம்பிக்கிறது. என அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்குள் நீங்கள் வளரும்போது, கர்த்தருக்குள் நீங்கள் வாழும்போது, கர்த்தருக்குள் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும்போது, கர்த்தருடைய ஆலோசனை பிரகாரம் நீங்கள் நடக்கும்போது, கர்த்தருக்காக அவர் பாதத்தில் அமர்ந்து காத்திருந்து அவர் சொல்படி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையை செழித்தோங்கி செய்து உயர்ந்து வளர ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யக்கூடிய ஒரு உண்மையுள்ள தெய்வமாயிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போம், அவருடைய வழிகளில் நடத்துவோம், அவர் நடப்போம், அவரை பிரியப்படுத்துவோம், அவருக்கு ஏற்ற கிரியைகளை இந்த பூமியில செய்வோம். தேவனாய கர்த்தர் உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பதன் மூலமாக அவர் தம்முடைய மகிமையுள்ள ராஜ்யத்தை கட்டி எழுப்ப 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 ஆண்டவர் உங்களை என்னையும் ஒரு கருவியாக வைத்திருக்கிறார் என்பதை நாம் நிச்சயமாக உணர வேண்டும். தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட திட்டத்தையும் தீர்மானத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றுவதற்காக நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரங்களில் நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நம்மை செழிக்க செய்வதும், நம்மை ஆசீர்வதிப்பதும், நம்மை விருத்தி அடைய செய்வதும், நாளுக்கு நாள் பலுகவும் பெருகவும் செய்து பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கலும் நம்மை மேன்மையாய் வைத்திருப்பதன் நோக்கமெல்லாம் அவருடைய ராஜ்யம் இந்த பூமியில கட்டி எழுப்புவதற்காக உங்களையும் என்னையும் ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார். நாம் தேடி சவதரித்தது நமக்குரியது, நம்முடைய தாலந்துகள், நம்முடைய கிருபை, தேவன் நமக்கு கொடுத்த கிருபா வரங்கள், இவை அனைத்தையும் தேவனுக்கென்று நாம் அர்ப்பணிக்கும் போது தேவனுடைய ராஜ்யம் மனுஷர்களிடத்தில் வருகிறது. நமக்குள்ள வந்த தேவனுடைய ராஜ்யம் மனிதர்களுக்குள்ளாக வர ஆரம்பிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை தேவனுடைய பாதத்தில், தேவனுடைய கரங்களில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். அவருக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டு விலகுங்கள். அவரை பிரியப்படுத்தி வாழ்வதாக ஒரு தீர்மானம் எடுங்கள். அவருடைய ஆலோசனை பிரகாரம் சகலத்தை செய்ய போவதாக ஒரு உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய மகனாக மகளாக நான் இருக்கிறேன். ஆகவே தேவனாய கர்த்தர் அந்த மறைவான ஆசீர்வாதங்களை எனக்காக வைத்து சவதரித்து வைத்திருக்கிற அந்த மறைவான ஆசீர்வாதங்களை நான் எடுத்து ருசிப்பேன் என்கின்ற அந்த வைராக்கியத்தோடு கடவுளுக்குள்ளாக நீங்கள் வளரும்போது, கடவுளுக்குள்ளாக நீங்கள் வாழும்போது, ஆண்டவரை நீங்கள் பிரியப்படுத்தி வாழும்போது உங்களுடைய ஆசீர்வாதங்கள் நாளுக்கு நாள் பலுகி பெருகி விருத்தி அடைகிறது. தாவீதை போல நாளுக்கு நாள் விருத்தி அடையக்கூடிய நல்ல ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிப்பதற்கு நாம் நாளுக்கு நாள் கர்த்தருக்குள்ளாக வளர வேண்டும். நாம் கர்த்தருக்குள் வளர வளர நம்முடைய ஆசீர்வாதங்களும் வளர்ந்து வளர்ந்து பலுகி பெருகி விருத்தி அடைகிறது. கர்த்தருக்குள் வளர்ந்து கர்த்தருக்குள் பெருகி நாம் வாழும்போது நாளுக்கு நாள் தாவீது விருத்தி அடைந்தது போல நம்மாலும் விருத்தி அடைய முடியும். தேவனாய் கர்த்தர் நம்மை விருத்தி அடைய செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆகவே நாளுக்கு நாள் விருத்தி அடைவீர்கள். தேவனாய் கர்த்தரோடு இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பலுகி பெருகுவீர்கள், செழித்தோங்குவீர்கள். இந்த உலகம் அற்பமாய் பார்த்த இந்த உலகம் உங்களை ஆச்சரியமாய் பார்க்க ஆரம்பிக்கும். அவர்கள் யாவருடைய கண்களில் உங்களை மேன்மக்களாக ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நீங்கள் பெருகக்கூடிய சந்ததி, பலுகக்கூடிய சந்ததி, விருத்தி அடையக்கூடிய சந்ததி. காரணம், நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பது நிமித்தமாக, அவருடைய சுதந்திரமாக இருப்பது நிமித்தமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க பிரியமுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரை அண்டிக் கொள்ளுங்கள், பற்றிக் கொள்ளுங்கள். நாளுக்கு நாள் பலுகி பெருகி விருத்தி அடைந்து அவருடைய நாமத்தை உயர்த்த எல்லா வழிகளையும் உங்களை அர்ப்பணிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.